என்ன பண்ண போகிறோம்னா ஜோன் தான் பண்ண போகிறோம். முன்னாடி ஒரு காயின் இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு நம்மள்ட்ட 5000 காயின் இருக்கும். அந்த 5000 காயின் ரெஃப்ரெஷ் பண்ணிப்போம் ஃபஸ்ட்டு. அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம டீம்மேட்டு போய்ட்டு காயினை வாங்கிக்கலாம்னு நினச்சிட்டு போவோம். பார்த்தா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு முன்னாடி ஒரு காயின் இருக்கும். அந்த காயினை எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம டீம்மேட்டு போகலான்னு போயிருப்போம். பார்த்தா நம்ம டீம்மேட் பார்த்தா அஸ்னால்கிட்ட இருப்பாங்க. அஸ்னால்கிட்ட போயிட்டு அவங்கள்ட்ட போய்ட்டு டோக்கனு மெடிக்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு நாமளும் ஜோனுக்கு போயிருப்போம். பார்த்தா என்னடா யாருமே சாக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நாமளும் நினச்சிட்டு போவோம். கடைசியில் நம்ம வாங்கி வச்ச நேரத்தில் பார்த்தா ஒருத்தர் செத்து போயிருப்பார். அவரை ஹீல் பண்ணிவிட்டு சரி ஜோனுக்கு போகலாம். ஹீல் பண்ணி பிரயோஜனம் இல்லை, நம்ம 10 டைம் ஹீல் பண்ணோமா 30 டைம் அவங்க சாவுவாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எல்லாம் பார்க்காம சரி நாமளும் அவரை ஹீல் பண்ணிவிட்டு நாமளும் ஜோனுக்கு போயிருப்போம். ஜோனுக்கு போன வாட்டி பார்த்தா நம்ம டீம்மேட் இன்னொருத்தர் பார்த்தா மண்டை போட்டுருவாரு. சரி அவரையும் ஹீல் பண்ணிவிட்டு ஜோனுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். சரி ஜோனுக்கு போனால் பார்த்தா ஒரு AWM வச்சுட்டு ஏன்னா ஒருத்தர் டம்மு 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 டம்முன்னு சவுண்டு வந்துட்டு இருக்கும். பார்த்தா கடைசியில் பார்த்தா பின்னாடி ஒருத்தர் இருப்பான், நம்மள ஒரு அடி இருப்பான் AWMல. சரி இந்தாண்ட போயிட்டு மெடிக்கை போட்டு உட்காந்து மெடிக்கிட்டு போடலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். பார்த்தா AWM அடிச்சு டவுன் பண்ணிடுவான். டவுன் பண்ண அடுத்த செகண்டில் பார்த்தா நம்ம டீம்மேட் ரிவைவ் பண்ணலாம்னு வந்திருப்பாரு. கடைசியில் பார்த்தா எனிமி சுற்றிட்டு வந்து நம்ம டீம்மேட்டே அடித்து டவுன் பண்ணியிருப்பாரு. சரி கடைசியில் பார்த்தா நம்ம டீம்மேட் ஒரே ஒருத்தர் தான் இருப்பார். அவர் பண்ண கூத்த மட்டும் பாருங்கள், என்ன பண்ணுவார்னு மட்டும் அப்படியே பொறுமையாக பாருங்கள். அங்கே வந்து ஸ்கோப் வச்சு பார்த்துட்டு இருப்பாரு, எப்படி அடி வாங்குறாரு மட்டும் பாருங்க. நீ என்னடா AWM அடிக்கிற, நான் அடிக்கிறேன் பாடுறேன் அப்படின்னு சரியான ஒரு அடி அடிச்சிருப்பான் எனிமி.